வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
சென்னை, நாடு முழுதும் காலியாக உள்ள 500க்கும் மேற்பட்ட மருத்துவ படிப்பு இடங்களை நிரப்ப தேசிய மருத்துவ ஆணையத்தின் அனுமதிக்காக மாநில அரசுகள் காத்திருக்கின்றன. தமிழகத்தில் அரசு மற்றும் சுயநிதி மருத்துவ கல்லுாரிகளில் அரசு ஒதுக்கீட்டுக்கு 6600 MBBS இடங்களும் 1583 BDS என்ற பல் மருத்துவ படிப்புக்கான இடங்களும் உள்ளன. பீஜிங், சீனாவின் டியாங்கோங் விண்வெளி நிலையத்தில் சிக்கிக் கொண்ட மூன்று விண்வெளி வீரர்களை பத்திரமாக பூமிக்கு அழைத்து வர ஷென்சோ 22 என்ற விண்கலம் வெற்றிகரமாக புறப்பட்டது. அமெரிக்கா உருவாக்கிய ISS எனப்படும் சர்வதேச விண்வெளி நிலையத்தை தவிர சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகளும் தனி விண்வெளி நிலையங்களை வைத்திருக்கின்றன. டியாங்கோங் என்று அழைக்கப்படும் சீன விண்வெளி நிலையத்தை ஆய்வு செய்வதற்காக 6 மாதத்திற்கு ஒருமுறை வீரர்கள் செல்வது வழக்கம். அதன்படி ஷென்சோ 20 விண்கலம் வாயிலாக கடந்த மே 3ஆம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு மூன்று வீரர்கள் பயணம் மேற்கொண்டனர். தமிழகத்தில் 20 லட்சம் வாக்காளர்களுக்கு கணக்கெடுப்பு படிவங்களை வழங்க முடியாமல் ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் திணறி வருகின்றனர். தமிழகம் உள்ளிட்ட 12 மாநிலங்களில் SIR எனப்படும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணியை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. டிசம்பர் 4ஆம் தேதி வரை இப்பணி நடக்க உள்ளது. தமிழகத்தில் 6.41 கோடி வாக்காளர்கள் உள்ளனர். இவர்களுக்கு கணக்கெடுப்பு படிவம் விநியோகம் செய்யும் பணியில் 68,470 ஓட்டுச்சாவடி அலுவலர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை 6.19 கோடி வாக்காளர்களுக்கு படிவம் விநியோகம் செய்யப்பட்டு.